ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகம்ன்றது ரொம்ப சிறப்பாக பார்க்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இருக்குது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா சிவாலயங்கள்லேயும் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வெள்ளை சாதத்தாலேயே அவருக்கு அன்னாபிஷேகம் பண்ணி எண்ணற்ற உணவு காய்கறி பொருட்கள்லையும் அலங்கரிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாத நம்ம உணவை எந்த அளவுக்கு தெய்வமாக கும்பிடணுன்றத அந்த அரிசியை நம்மளுக்கு காட்டி கொடுக்குங்க. அந்த அரிசியை நம்ம வேக வச்சதுக்கப்புறம் சாதமாகும் இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு சாதத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பருக்கையுமே நம்மளுக்கு சிவலிங்கமாக காட்சி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்கதான் நம்மளுடைய உணவுகள். எந்த அளவுக்கு நம்மளுக்கு தெய்வம் முக்கியமோ அதே போல் உணவையும் நம்ம தெய்வமாக பார்க்கணுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் பிரசாதம் கொடுத்தாலும் அதை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. சிலர் வந்து அந்த பிரசாதம் வாங்குறதுக்கு கூச்சப்படுறாங்க. நீங்கள் வாங்குறது உணவு மட்டும் இல்லைங்க, அது ஒரு தெய்வீகமான பிரசாதம். அதையும் நினச்சிக்கிட்டே வாங்குங்க. என்றைக்குமே எந்த உணவுப் பொருளையும் உதாசீனப்படுத்திடாதீங்க. அப்புறம் இந்த பூவை நான் போயிருந்த சிவாலயத்தில் பார்த்தேன், சாமிக்கு அணிவிச்சிருந்தாங்க. இந்த பூ என்ன பூ தெரியுதுங்களா? இது வந்து இருவாச்சிங்க. இந்த இருவாச்சி மலர் மருத்துவ குணங்கள் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இது இலைகளும் மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க.